இதுதான் என் வீடு.
இதான் இந்த தெருவில குடியிருக்க நீ?
ஆமா.
போச்சுடா, நீ பெரிய போக்குரி கீக்கிரி இருக்கிற இடமாச்சே. நீ வேற தனியா இருக்கிற, ரொம்ப அஜாடி பேக உள்ள இடம், ஜாக்கிரதையா நடந்துக்கோ. வா வா.
இந்த லீலாவோட செய்கையை பார்த்தா நானும் ரொம்ப நாளா நோட் பண்ணிட்டு வர்றேன். எல்லாம் வினோதமா தான் இருக்கு.
சார், நான் சொல்றேன், இந்த லீலா வினோதத்தை கண்டுபிடிக்காம விடவே படாது.
கரெக்ட். இப்ப சமரசம் இங்க வந்துட்டாருல்ல, அவர் வீட்டுல சாந்தம்மா தனியா தான் இருப்பாங்க.
ஆமா, இருப்பாங்க.
அவங்க கிட்ட கேட்டா எல்லா விஷயமும் வெளிச்சமாயிடும்.
இவர்தான் எங்க கடை முதலாளி.
என்ன கடை?
வாங்க உட்காருங்க.
நான் உட்கார்ந்துட்டேன், நீங்க உட்காருங்க.
உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனக்கும் தான்.
நீங்க நினைச்சா பார்க்கலாம், என்னால முடியாது.
தெரியும் எனக்கு. பிள்ளை சொல்லிச்சுது உங்களுக்கு
வயசாயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா, வயசாயிட்டாலே கண்ணு தெரியாது, மூளை ஆமா வெளியே.
வெளியிலும் போக முடியல.
அது சரி சரி.
உங்க பேரு?
என் பேரு சமரசம்னு சொல்லுவாங்க.
சமரசம்.
ஆமா. உங்க பேரு?
ஞான கண்ணுங்க.
ஞானக்கண். அதான் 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 அதான். அது இப்ப வச்ச பேரா இல்ல ஆஹா, நல்ல காரணத்தோட தான் வச்சிருக்காங்க.
பெரியவங்க வச்சதுங்க?
ரொம்ப சந்தோஷம்.
ஏதோ உங்க புண்ணியத்துல எங்க குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு.
அதனால நான் அப்படி ஒன்றும் பெரிய காரியம் செஞ்சிருந்தீங்களே.
ஆஹா, அப்படி சொல்லக்கூடாதுங்க. ஏதோ உங்க வீட்டு வாசலுக்கு வந்த பொண்ணு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டீங்களே, அதை சொல்லுங்க.
இது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஓஹோ, நீங்க தான் ஞானக்கண்ணாச்சே.
வேலை கிடைக்கிறதே கஷ்டம் இந்த காலத்துல. அதுல நீங்க கொடுக்குற சம்பளம் இருநூறாச்சே.
ஆமா.
நானும் கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன
ராத்திரி டியூட்டி வேறையாங்க? அது என்னங்க ராத்திரி டியூட்டி?
அது ராத்திரி இந்த அந்த இது தான் அது அதான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் மாட்டிக்கிட்டனே.
எது? என்னங்க?
அந்த பல்லுல நான் சீவல் போட்டிருந்தேன், அது வந்து மாட்டிக்கிச்சுங்க. இந்த வந்துட்டோம்.
சொல்லுங்க.
சொல்றேன்.
அதான்ப்பா டைப்பிங், பார்சல் பேக்கிங்.
டைப்பு கீப்பு பாக்கல் கீர்த்தல் அப்படிதான்.
தம்பி, இந்த தாசி அன்னமா வேஷம் போட்டாளே, அவ யாரு?
அத பத்தி சந்தேகப்பட்டு தான் நான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
உங்களுக்கும் சந்தேகம் தானா? அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே.
நம்ம சமரசம் அவர்களுக்கும் அந்த பெண்ணுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டுங்களா?
உண்டு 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 உண்டு. அதை ஏன் இப்படி பயந்துகிட்டு ஒளிமரவா கேக்குறீங்க?
இல்ல, முதல்ல அந்த பெண்ணுக்கும் உங்க வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்காதுன்னு நினைச்சேன். இப்ப பார்க்கும்போது அந்த பெண்ணும் நம்ம சமரசம் அவர்களும் அந்த பெண்ணு வீட்டுக்குள்ள சேர்ந்தாப்புல போறத நான் பார்த்தேன்.
போனாங்களா?
ஆமா.
சேர்ந்தாப்புல போனாங்களா?
ஆமா, பார்த்துட்டு தான் வர்றேன்.
உங்க கண்ணாலே பாத்தீங்களா தம்பி?
ஆமாமா.
தம்பி, நான் சொல்றேனேன்னு நீங்க வருத்தப்பட்டுக்காதீங்க. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்றாரு. இவர் இப்படி எல்லாம் நடக்கலாமா? இவரை நான் எவ்வளவோ நம்பி இருந்தேன். தம்பி, நீங்க தான் எனக்கு கூட பிறந்த பொறப்பு மாதிரி. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, அவரை எப்படியாவது திருத்திடுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதுதான் தம்பி, இந்த நாடகக்காரியோட சேர்ந்துகிட்டு இந்த வயசுல இப்படி எல்லாம் சுத்தலாங்களா?
ஐயோ, நீங்க அப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணு நினைக்காதீங்கம்மா.
நான் தான் கண்ணாலேயே பாக்குறேனே தம்பி, அவ தினம் தினம் தோட்டத்துக்கு வந்து வந்து போறாளே.
கண்ணால் கண்டதும் போய் காதார் கேட்டதும் போய் தீர விசாரிப்பதே மெய்மா.
Once more
sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம். ஒன்ஸ் மோர்.
என்ன சார் உங்களுக்கு தெரியாததா சார்?
எனக்கு தெரியும், இன்னொருத்தருக்கு தெரிய வேண்டி இருக்கு.
வேணாம் சார்.
சொல்லுடா.
சரி சார். கண்ணார் கண்டதும் போய் காதார் கேட்டதும் போய் தீர விசாரிப்பதே மெய் சார்.
சபாஷ் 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 சபாஷ்.
சபாஷ்.
கண்ணால கண்டதெல்லாம் மெய்தான், ஒண்ணும் பொய்யில. நீங்க வாங்க, நம்ம பேசுவோம்.
அம்மா நான் வர்றேம்மா. சார் வர்றேன் சார்.
பொய் சொல்வதால் தீமை இல்லை என்பார்கள். நான் சொன்ன பொய்களால் சமரசம் வீட்டிலே குழப்பம், ராஜாவுக்கு சந்தேகம், எனக்கும் சங்கடம். இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிந்துவிட்டால் நான் குருடன் என்றுதானே அம்மா என்னை இப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறாய் என்று கேட்டு என் இதயத்தை கோடரியால் பிளந்து விடுவாரே. ராணி, நீ சரியானபடி சிக்கிக் கொண்டாய்.
லீலா லாலி அது போலி, லீலா லாலி அது போலி, அது போலி. கண்ணற்ற தகப்பனுக்கு பெண்ணாக பிறந்தவளே, எண்ணற்ற பொய் சொல்லி என்னை ஏமாற்றிய என் தங்கமே, எண்ணற்ற பொய் சொல்லி என்னையே மாற்றிய என் தங்கமே. பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இருண்டு போகுமோ மியாமியா. பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இருண்டு போகுமோ மியாமியா. வானை நோக்கி திரையை போட்டால் வட்ட நிலாவும் மறைந்து போகும் மியாமியா. வானை நோக்கி திரையை போட்டால் வட்ட நிலாவும் மறைந்து போகும். பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இருண்டு போகுமோ மியாமியா. கெட்டிக்காரன் பொய்யும் புரட்டும் எட்டு நாளைக்கு, கெட்டிக்காரன் பொய்யும் புரட்டும் எட்டு நாளைக்கு, இந்த தட்டி கரும்பின் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு, இந்த தட்டி கரும்பின் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு.
பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இரண்டு போகுமோ மியாமியா.
நான் ஒண்ணும் பொய் சொல்ல, எல்லாம் உண்மைதான்.
ஓ அப்படியா? சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஆமா
அம்மா. ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீட்டு பெண்ணே, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீட்டு பெண்ணே, அநியாயமாய் உன்னை சொல்வதிலே உனக்கு அவனியிலே நிகர் யாரு கண்ணே, நிகர் யாரு கண்ணே.
ராஜா,
ராணி சீட்டுக்கட்டு ராணி போலே சிக்கிவிட்டாய் பெண்மையிலே, சீட்டுக்கட்டு ராணி போலே சிக்கிவிட்டாய் பெண்மையிலே, வாட்டமே இல்லாமலே வாழலாம் பூங்குயிலே, வாட்டமே இல்லாமலே வாழலாம் பூங்குயிலே. தாவராணி உனக்கு என்ன வேணும்னு கேளு, தாவராணி உனக்கு என்ன வேணும்னு கேளு. ஆட்டின் ராணி போலே ஆடு, டைமண்ட் ராணி போல பாடு, ஆட்டின் ராணி போலே ஆடு, டைமண்ட் ராணி போல பாடு. அட இஸ்பட் ராணி, ஏன் இந்த சோகமோ என் மேல் என்ன கோபமோ, ஏன் இந்த சோகமோ என் மேல் என்ன கோபமோ. உண்மை சொன்ன பாபமோ உன் மனதில் என்ன தாபமோ, உண்மை சொன்ன பாபமோ உன் மனதில் என்ன தாபமோ. ஐ பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இரண்டு போகுமோ மியாமியா. வானை நோக்கி திரையை போட்டார் வட்ட நிலாவும் மறைந்து போகுமோ மியாமியா. பூனை கண்ணை மூடிக்கொண்டார் பூலோகம் இரண்டு போகுமோ மியாமியா.
பூலோகம் எனக்கு ஒண்ணும் இருண்டு போகல. முத முதல்ல ஒரு புது பொண்ணை பார்த்தோன்னே உங்களுக்கு தான் இருண்டு போச்சு.
சரிதான் சரிதான், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்ல, இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன்.
யார் உங்ககிட்ட அப்படி சொன்னா? பத்திரிகையை படிச்சுட்டு நீங்களா சொன்னீங்க. என்னை எங்க உண்மையா சொல்ல விட்டீங்க? சரி, நானும் அப்படித்தான் இருக்கட்டுமேன்னு ஒத்துக்கிட்டேன். நீங்களே சொல்லுங்க, நான் ஏழை வீட்டு பொண்ணுன்னு சொல்லியிருந்தா எனக்கு இந்த டைப்ஸ்ட் வேலை கிடைச்சிருக்குமா?
அது சரி ராணி, இருந்தாலும் நீ இப்படி பொய் சொல்லியிருக்க கூடாது.
உங்களுக்கு என்ன என் நிலைமை, என் கஷ்டம், நான் சிந்திய கண்ணீர், அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? திருட்டும் புரட்டும் நிறைஞ்ச உலகத்துல ஒரு குருட்டு தகப்பனாரோடு வாழும் அவளுக்கு எவ்வளவு துயரங்கள் தெரியுமா? அப்பப்பா, அந்த சமரசம் வீடு, அங்க ஒரு பாவி பாபு, இன்னொரு காளி சாந்தம்.
ஆஹா, போதும் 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 போதும். ஒவ்வொருத்தரையா திட்டி கடைசியில என்னையே திட்ட ஆரம்பிச்சுடாது. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம்.
இந்த பொல்லாத உலகத்துல நேர்மையா நடக்கிற ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு ஆபத்து இருக்கு தெரியுமா?
அடுக்கடுக்காய் படையெடுத்து வரும் இடையூறுகளை எதிர்ப்பதற்கு பொய் ஒரு ஆயுதமாக இருந்தால் அதை உபயோகிப்பது குற்றமா என்ன?
ஆஹா, குற்றம்னு நான் சொல்ல வரல. நல்ல காரியத்துக்கு பொய் சொல்றது தப்பு இல்லதான். இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லி இருக்க கூடாது பார், அதான பாயிண்ட்.
ஆமா ஆமா, நீங்க முதலாளி இல்ல?
ஐயோ, நீ என்னம்மா நீ டேஞ்சர் பண்ற? அதெல்லாம் முதலாளி முதலாளி ஒண்ணும் இல்ல, வெறும் ராஜா தான்.
ஏன் உங்ககிட்ட சொன்னா என்ன?
என்னன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்? காதலன் கிட்ட பொய் சொல்லாமான்னு கேக்குறேன். அது இருக்கட்டும் ராணி, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைன்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. நீ இதுவரைக்கும் சுமார் ஆயிரம் பொய்க்கு மேலேயே சொல்லியிருப்ப. அதனால
அதனால
அதனால என்ன இப்ப? அதனால ஒண்ணும் இல்ல. நான் என்னத்த சொல்றது, நீ இதுவரைக்கும் லீலா ராணி லீலா ராணின்னு இருந்த, இனிமே ராஜா ராணி ஆயிடலாமேன்னு தான் சொன்ன. ராணி.
ஏமா அப்படி கவலையா இருக்கீங்க? காப்பியாவது சாப்பிடுங்கம்மா.
அட நீ போப்பா நீ. முருகா இப்படி வா, இப்படி உட்காரு. அந்த பொண்ணு விஷயம் சொன்னியே.
ஓ, அது ரொம்ப மிஞ்சி போச்சே. இப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்க.
கல்யாணமா? ரெண்டாவது கல்யாணமா?
ஆமா, இல்லைங்க, அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலீங்களே.
எவனுக்குடா?
நம்ம சங்கரம் பயலுக்கு.
சங்கரம் பயலுக்கா? நல்ல ஆளப்பா நீ. இவ்வளவு நாள் அவனை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமாங்க, நான் வேற யாரை பத்தி சொல்றேன்?
ஆமா, அந்த பொண்ணுன்னு சொன்னியே அது
அது நம்ம வேலைக்காரன் பொண்ணுங்க. இங்க இருக்கால வேலைக்காரன் வீட்டு.
அடச்சி, ஐயா பொண்ணோட சுத்துறாருன்னு சொன்னியேடா.
நான் அவனை தானுங்க இந்த பய செய்யற தப்ப நினைச்சுக்கிட்டு அவனை ஐயா ஐயா கூட வர்றாங்களே.
என்னங்க விசாரணை நடக்குது?
ம், இங்க விசாரம் தான் இருக்கு, நைய இல்ல.
ஓ சரி சரி, நீ போய் சமையல கவனி.
சமையல் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? அப்போ கொஞ்சம் போட்டு தின்னு. ஆயிடுச்சு. நான் உன் பேர்ல உள்ள சந்தேகத்தை வாபஸ் வாங்கிட்டேன். நீ அதே மாதிரி செய்ய வேண்டியதானே?
என்னது?
பாரு, ராஜாவும் நல்லவன், நீயும் நல்லவ, அதே மாதிரி என்னையும் நல்லவன்னு.
ராஜாவும் நல்லவர்ல, நானும் நல்லவல்ல. என்ன முன்னால நினைச்சீங்க பாருங்க, அதே மாதிரிதான் நானும்.
இந்த பாரு, நான் என்னமோ தப்பா நடக்கிறதாக நினைச்சுக்கிட்டு நீ தப்பா நடக்கிற மாதிரி ஆயிட்டு பண்ற. அந்த பொண்ணு இருக்க,
அழகான பொண்ணு, கவர்ச்சியானவ, பருவமங்க.
அத சொல்லல, இந்த அவ ரொம்ப ஏழை, ஆனா புத்தாலி.
புத்தாலி இல்லைன்னா வயசான ஆளை கவர் பண்ண முடியுமா?
சி இது சரிப்பட்டு வராது. எங்கேயோ ஆறு குளம் பார்க்க வேண்டியதான்.
ஏன் அவளோட நீச்சல் விளையாட்டு நடத்தவா? ஜலக்கிரீடை.
அக்கா,
என்னடா தம்பி,
அக்கா, அனாவசியமா எனக்கு அந்த ராஜாவுக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டதுனால ஊரு பூரா எனக்கு ஒரே கெட்ட பேர் இருக்கா.
அதுக்கு என்னப்பா?
எப்படியாவது மறுபடியும் அந்த ராஜா கூட சேர்ந்து நாடகத்துல நடிச்சு எனக்கு இருக்கிற கெட்ட பேரெல்லாம் போக்கணும்க்கா.
அதுக்கு ராஜா சம்மதிக்கணுமே.
யார் தான் சம்மதிப்பா? ராஜா மனசு நோகும்படியா என்னென்ன அக்கிரமம் பண்ணிருக்கான் இவன். அதனால இவனே சேர்த்துக்க மாட்டாங்க.
ஏன் சேர்த்துக்க மாட்டாங்க? ராஜா நான் என்ன சொன்னாலும் கேட்பார். தம்பி நீ வாடா, நான் சேர்த்து.
இந்தா இந்த வீண் ஜம்பம் அடிச்சு அங்க போய் அவமானப்படாத, அவ்வளவுதான்.
தம்பி ஒன்னி அந்த கம்பெனில சேர்த்து அந்த பொண்ணி அந்த கம்பெனில இருந்து விளக்குல என் பேர் சாந்தம்.
ஐயோ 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 பொண்ணு பாவம் பாவம்.
ஐயோ தவிக்கிறத பாடுற போயா வாடா தம்பி.
தான் வரேன்.
ஏன் தம்பி புது நாடகம் என்ன நடத்த போறீங்க?
சாக்ரடீஸ். ஏங்க
அதுல ஏதாவது வேஷம் இருக்குமா?
அதுல உங்களுக்கு ஒண்ணு வேஷம் இல்லைங்க.
எனக்கு இல்ல தம்பி, நீங்க ஒண்ணு. எனக்கு என்ன பைத்தியமா வேஷம் போட?
அப்படின்னா வேஷம் போடுறவங்க பைத்தியங்களா?
அடட, அது இல்லப்பா, நம்மளாட்ட நாடக பைத்தியம் எத்தனை பேர் இருக்காங்க.
அதுதான் தம்பி, நம்ம பாபு இருக்கான்ல, அவன் உங்களோட சேர்ந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான்.
பாபுவா?
ம், வந்திருக்கான் தம்பி, உங்களை பார்க்க வைக்கப்பட்டுக்கிட்டு வாசல்லே நிக்கிறான்.
அப்படியா?
பாபு தம்பி வாய்யா.
வா பாபு, சௌக்கியமா?
சௌக்கியம்தான்
தம்பி நான் சொல்றத கேளுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுல இருக்கிறத விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே நடத்துங்க நாடகங்களை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் நான் எப்போ மறந்துட்டேன். நீங்க சொல்லும் போது அப்புறம் என்ன?
ராஜா, ஏதோ காலம் ஒண்ணும் சரியில்லை, அதனால உங்ககிட்ட நான் வீணா தகராறு பண்ணிக்கிட்டேன். மன்னிச்சுக்க ராஜா.
பரவாயில்ல.
எல்லாம் சனீஸ்வரன் படுத்தின பாடு.
இப்பதான் ஒன்பதாம் இடத்து ராஜா கிட்ட வந்தாச்சு, எல்லாம் சரியா போயிடும்.
தம்பி ஒரு விஷயம், அந்த புது பொண்ணு இருக்கே, அது உங்க நாடகத்துல வேஷம் போடுதா?
இல்லைங்க, அது சின்ன வேஷம், யார் வேணாலும் போடலாம்.
அப்படின்னா நம்ம கீதாவையே போட்டுடலாமே.
ஓ, அதனால என்ன, போட்டா போச்சு.
கல்லு யாரு? ஆஹா, நீயா? இப்படி வாம்மா கொஞ்சம். எம்மா வாங்க, வாண்ணா வந்துரு. வா. என்ன விளையாட்டு? சரிதான், இந்த விளையாட்டு தான் வீட்டுல எஃபெக்ட் பண்ணிருக்குது.
ஐயோ, நீங்கன்னு தெரியாம.
நல்ல பொம்பளை தான் நீ. அவன் என்னடான்னா அங்க கல்ல போடுறான், நீ என்னடான்னா இங்க கல்ல போடுற. இது என்னது?
அவரா? அவர் எங்க கல்லு போடுறாரு?
நம் ஒரு பொதுக்கூட்டத்துல கொஞ்சம் வளவளான்னு பேசினேன், அதுக்கு கல்ல தூக்கி போட்டான். அது இருக்கட்டும், இப்போ யாருன்னு நினைச்சு என் மேல கல் என்ன என்ன அபிநயம் கேட்டோம். யாருன்னு நினைச்சு என் மேல கல்ல போட்டேன்.
வாங்க சார். ஏ மிஸ்டர், இப்படி வாங்க.
சார். என்ன சார்? Good evening sir.
அப்படியா?
ஆமா சார்.
ஏது இப்படி?
அது நம்ம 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 இது இல்ல சார், நம்ம இது காத்து, அது வாங்கலான்னு வந்தேன் சார்.
காத்து காத்து இருக்கு.
வாங்கலான்னு வந்தேன் சார். நீங்க எங்க சார் வந்தீங்க?
நான் கவலைப்பட வந்தேங்க.
படுங்க சார், கவலைப்படுங்க சார்.
இனி கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் விஷயம் இல்லை. எல்லா விஷயமெல்லாம் நல்லா புரிஞ்சு போச்சு. ஏமா கல்ல இவர் மேலதானே போட்ட? நீங்க காத்து வாங்கிருக்கு இல்லையா?
Yes sir, no sir.
தெந்தல் தெந்தல் காத்து என்ன வளர்ற எஸ் ஆர் தம்பி, எல்லாம் புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சா சார்?
ஆமா.
நல்லா புரிஞ்சு போச்சா சார்?
ஓ
அப்ப நல்விடுங்க சார், நைஸா நல்விடுங்க சார்.
ம், அப்படியா?
ஆமா சார்.
இது நைசா நழுவுற விஷயம் இல்ல. நல்லா சொல்லி போடுறேன். நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சாச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது.
ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா. ஆ சரி,
காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஊட கேப் இருக்கப்படாது, சரியா?
இப்போ சரியா போச்சு.
இப்போ இன்னொன்னு, ராணிக்கு நான் தான் இனிமேல கார்டியனா இருக்க போறேன், சரியா?
அப்படியா சார்?
என்னது?
அட வந்துட்டியா? நேர பாத்துக்கோ. இப்போ அது உன் சந்தேகம் தொலைஞ்சுதா?
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, இப்படியா விஷயம்? நானு
வேண்டாம், நீ நீ பேச ஆரம்பிக்காத, பிரசங்கம் வேண்டாம். கல்லு. சரி, இனிமேலையாவது நம்ம சந்தோஷமா இருப்போம். வா எப்பா, வரட்டுமா?
சரி சார். சார் இது சார், ஆமா சார், அது மறந்துட்டீங்க சார்.
அந்த துண்டு போட்டு கொடுத்துரு. ஆமா ஆமா, வா.
ஆ ராணி, அன்னைக்கு நான் சொன்னேன்ல, ஒரு பையன் எனக்கு சமயத்துல ஹெல்ப் பண்ணா அவனுக்கு ஒரு ரேடியோ பிரசன்ட் பண்ணணும்னு. இந்தா வாங்கிக்கடா தம்பி, வச்சுக்கோ, வீட்டுல போய் கேட்டுக்கோ. என்ன தம்பி?
சரிக்கா. திருமணமாகாத பெண்ணே, திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே, உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே. திருமணமாகாத பெண்ணே. பொய்மொழி பேசி பலர் பெண் கொள்ள வந்திடுவார். ஆ,
பொய்மொழி பேசி பலர் பெண் கொள்ள வந்திடுவார். நல்ல விலை பேசுவார் நானும் சுமந்து பெற்றோர்கள், நல்ல விலை பேசுவார் நானும் சுமந்து பெற்றோர்கள். திருமணமாகாத பெண்ணே உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே, திருமணமாகாத பெண்ணே. உன்னல உன்னை மதிப்பார், ஆ, உன்னல உன்னை மதிப்பார். கண்ணு கல்யாண மாப்பிள்ளை யாரென்று காட்டார். உன்னல உன்னை மதிப்பார். கண்ணு கல்யாண மாப்பிள்ளை யாரென்று காட்டார். கண்ணே உனக்கொரு தேதி, கண்ணே உனக்கொரு தேதியா, இந்த கல்யாண தரகருக்கு அஞ்சிட வேண்டாம். திருமணமாகாத பெண்ணே உன்னிலை தன்னை தீர்மானம் செய்திடு கண்ணே, திருமணமாகாத பெண்ணே.
எப்படிப்பா பாட்டு?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கு.
கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு தேவையான உபதேசம் இல்லையாப்பா? ஆனா எனக்கு ஒண்ணும் இந்த உபதேசம் எல்லாம் தேவையில்லை.
ஏம்மா?
அருமையான அப்பா நீங்க இருக்கும்போது என் இஷ்டத்துக்கு விரோதமா என்னப்பா நடக்க போகுது? அப்பா, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா.
ஓவன்
ம்,
சாத்துக்குடி பிழிஞ்சு தட்டுமாப்பா?
எனக்கு வேண்டாம்மா.
ஏன்பா அந்த கோட்டு தச்சு எவ்வளவு நாளாச்சு, ஏன் அதை போட்டுக்க மாட்டேங்கிறீங்க?
குளிர் அடிச்சா தானே போட்டுக்கணும், இப்ப எதுக்கம்மா?
இல்லப்பா, நீங்க இப்பதான் அதை போட்டுக்கணும். ஏந்திரிங்கப்பா, இந்தாங்க போடுங்க. இந்த ஆஹா, இப்பதான் எங்க அப்பா ஜோரா இருக்காரு.
என்னது ராணி, நீ என்ன உற்சாகப்படுத்துறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இல்ல இருக்கு.
என்னப்பா?
ஒண்ணும் இல்ல, நீ சிறுசா இருக்கும்போது ஏதாவது டிராமா சினிமாவுக்கு போகணும்னா இப்படித்தான் என்கிட்ட வந்து ஒரே குஷியா இருப்பேன். அது மாதிரி இப்ப ஏதாவது கோச்சிக்காதேம்மா.
போங்கப்பா, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது கூட கேட்க போறதில்ல.
என்னம்மா அது? கேளு, சும்மா கேளம்மா, என்ன வேணும்?
அப்பா, ஏன்பா இப்போ ரேடியோவுல பாட்டு கேட்டோமே, அது மாதிரி பெண்களே அவங்க வாழ்க்கையை நிச்சயப்படுத்திக்கிறது நல்லது தானே?
ஆமா, அதுக்கு என்ன?
உங்க மகளும் அப்படி நிச்சயப்படுத்திக்கிட்டா கோபிக்க மாட்டீங்களே?
என்னம்மா சொன்ன?
ஒண்ணுமில்லை, நீங்க கண் தெரியாத காலத்துல வரன் தேட கஷ்டப்படணுமேன்னு நானே ஒரு நல்ல வரனை.
என்ன? அட கடவுளே, இது விளையாடி விட்டதா? ராணி, கடைசியில் நீ மோசம் போய் விட்டாயா?
இல்லையப்பா, மோசம் போகவில்லை. என் உள்ளத்தில் குடியிருப்பவர் உங்களுக்கு பிடித்தமான உத்தமர்.
ஏமாந்து விட்டேன், நான் ஏமாந்து போய்விட்டேன். நான் எதிர்பார்க்காத பழி வந்து சேர்ந்து விட்டேன்.
அப்பா, நீங்கள் நினைப்பது போல் ஒன்றுமில்லை. நேர்மையின் திரு உருவம் அவர்.
யார் அவர்?
என் கடை முதலாளி.
அவரா? அன்றைக்கு சன்மார்க்க செயல்களாக பேசினாரே அவரா? அந்த பெரியவர்கள் பேர் தான் சமரசமா?
அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள். அவர் இல்லை. உங்களிடம் நான் இதுவரை ஒளித்து வைத்த குற்றத்தை பொறுத்துக் கொள்ளுங்கள் அப்பா. உண்மையில் என் கடை முதலாளி ராஜா என்ற ஒரு இளைஞர்.
ராணி, அம்மா ராணி, நான் எதற்காக இத்தனை நாள் பயந்தேனோ அது நடந்தே விட்டது.
அப்பா,
அணைக்கட்டு வெள்ளத்திலே மிதந்து விட்டது. பாதுகாப்பு வேறு பருவக்காற்றிலே பறந்து விட்டது. அம்மா,
நான் என்னப்பா தவறு செய்து விட்டேன்? கல்யாணம் செய்து கொள்ள நினைத்தது தவறா அப்பா?
அது எப்படி தவறாக முடியும்? உன்னை எப்படி நினைக்க விட்டது என் தவறல்லவா?
ஏனப்பா மூடி மூடி பேசுகிறீர்கள்? மனதை திறந்து சொல்லுங்கள் அப்பா, நான் செய்தது தவறுதானா?
மனதை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பெட்டியை திறந்தாலே போதும். இந்த அந்த பெட்டியை தர போம்மா. திறந்தையாம்மா? அந்த பெட்டிக்குள்ளேயே ஒரு சின்ன பெட்டி இருக்கும், அதை எடு.
இதோ.
என்னிடம் ஏன் கொடுக்கிற? என் செல்வ மகளே, நீயே திறந்து பார்.
என்னப்பா இது? யார் இந்த குழந்தைகள் கழுத்திலே மாலை போட்டுக் கொண்டு?
கல்யாணம் அம்மா, கல்யாணம். அதில் இருக்கிற ஆண் குழந்தைதான் உனத்தான் பாஸ்கரன்.
குழந்தையிலேயே செத்துட்டார்னு சொல்லுவீங்களே, அவராப்பா?
ஆமாம், பால்ய விவாகம் முடிந்த பிறகுதான் பாஸ்கரன் செத்தான். பக்கத்தில் இருக்கிற பெண் குழந்தை யாருன்னு தெரிகிறதா?
யாரப்பா?
தெரியலையா? நீதாம்மா.
அப்பா!
நீ விதவை அம்மா, விதவை, பால்ய விதவை.
விதவையா? அப்பா, பின்னோக்கி வளர்ந்த என் ஆசை கோட்டையை ஒரு நொடியில் தகர்த்து தூளாக்கி விட்டீர்களே அப்பா. அரும்பு பிராயத்திலே என் வாழ்வை அழித்து விட்டு சாரற்ற சக்கையாக இந்த சடலத்தை ஏனப்பா உலவ விட்டீர்கள்? அரியா பருவத்திலே கல்யாணம், தாலி கட்டியவன் இறந்து போன நேரத்தில் நான் தவழ்ந்து கொண்டிருந்தேன். அதற்கு தண்டனை இப்போதா? சரிதானா அப்பா இந்த தீர்ப்பு?
போதும் ராணி, என் மனதை குழப்பாதே. எப்படியோ பழி வந்து சேர்ந்து விட்டது என் குடும்பத்திற்கு. இனி ஜன்ம ஜென்மத்துக்கும் இந்த பழி மாறாது.
அப்பா
இந்த அப்பன் உனக்கு வேண்டுமானால் உன் மனதில் உள்ள கல்யாண ஆசையை விட்டுவிடு.
விட்டு விட்டு
கன்னிப்பெண்ணாகவே வாழ்.
அப்படியானா என் காதல் கனவுதானா?
நீ விதவை என்று தெரிந்தால் நீ யாரை காதலிக்கிறாயோ அவன் கூட வந்த வெறுத்து விடுவான்.
வெறுக்க மாட்டாரப்பா, நீங்கள் சம்மதித்தால் போதும்.
என் செவன் கூட சம்மதிக்காது.
அப்பா.